ஓம் சரவண பவ. காப்பு பருவத்தில் முதலாவது தெய்வமான திருமாலை வேண்டுறாங்க, முருகப்பெருமானை காத்தருள வேண்டும் அப்படின்னு. அப்படி சொல்லும்போது முருகப்பெருமானோட பெருமையாக எப்படி சொல்கிறார் பாருங்க. மலர்மகள் வெற்றிக்கு அறிகுறியாக வந்து தங்கி இருக்கின்ற பசுமையான கலவை மன சாந்தினை அணிந்திருக்கும் மலை போன்ற தோள்களை கொண்டிருக்க இந்திரன் வந்து வணங்கவும், வான்வெளியின் உச்சியில் உள்ள தேவனாகிய அந்த பிரம்மன் புகழவும், பிரம்மன் வந்து புகழணும். பொதிகை மலையில் வாழ்கின்ற முனிவர்களில் அரசராகிய அகத்தியரு அகத்தியருக்கு தமிழிலக்கணம் கற்றுக் கொடுத்த ப பரமகுருவானவனும், அகத்தியருக்கே தமிழ் இலக்கணத்தை சொல்லி கொடுத்த குருவா நின்றவன், அலைகள் ஒலிக்கும் தென் திசை கடலுக்கு மேற்கில் அமைந்திருக்கும் அந்த மால்மருகன் முருகப்பெருமான் திருக்கோவிலின் குடி கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானை காத்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி திருமாலை வேண்டுறாங்க. இப்போ திருமால் எப்படிப்பட்டவராமா? தேன் நிறைந்திருப்பதும் லக்குமியின் கோவிலாக விளங்குவதுமான பெருமை மிக்கதும் தன்னில் பொன்மயமான செம்மை நிற பூங்கொ பூங்கொட்டையினை உதவுமான செந்தாமரை மலரில் கோவில் கொண்டிருப்பவனாகிய பிரம்மனுக்கு அந்த படைப்பு அந்த படைப்பு திறன் இருக்கு இல்லையா, அந்த படைப்பு தொழிலை கற்றுக் கொடுத்து வேதங்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்த அந்த திருமால் கிட்ட வேண்டாம். உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களும் வளருமாறு செய்தவர் நீர். அந்த ஒவ்வொரு உயிர்களின் அளவும் தானே அளவுகோலாக இருந்து இந்த மக்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று நினைப்பவர் நீர். காவல் காப்பதற்கு உரிய கருவியான கையில சக்கரத்தையும் சங்கினை ஏந்திருப்பவனாகிய திருமாலே எங்கள் முருகப்பெருமானை காத்தருள வேண்டும் அப்படிங்கிறார்.